பத்தாம் தேதி Modi வேலூருக்கு பிரச்சாரம் சார்.
ஒன்பதாம் தேதி
ஒன்பதாம் தேதி
பத்து பத்து சார், பத்து சார்.
ஒன்பதாம் தேதி தமிழகத்துக்கு வரும்.
தமிழகத்துக்கு வராரு
mansoor ali khan நிற்கிறனால வர்றார். Road show
Taste Daily. Taste the Daily.
Congress வந்து ஐம்பது ஐம்பது வாக்குறுதி கொடுத்துருக்காங்க, அது எப்படி பாக்குறீங்க மக்களுக்கு?
ஐம்பது
வாக்குறுதி நேற்று நேற்று தேர்தல் வாக்குறுதி.
அப்படியே வரவேற்கிறேன், பார்க்காமே வரவேற்கிறேன். இப்போ எதிர்கட்சின்னு யாரும் இல்லை. Modi அவர்கள் பாதி அருணாச்சல பிரதேசம் ஆக்கிரமிச்சிட்டான் சீனாக்காரன். அட பாதி ஆக்கிரமிச்சிட்டான், பாதி அருணாச்சல பிரதேச தமிழ்நாடு அளவுக்கான இடத்த உள்ளே பூந்து எடுத்துக்கிட்டான். கோல பிரதமர் ஒரு வாய் திறக்க மாட்டேங்க, சீனான்னு வாய் திறக்க மாட்டேங்கிறார். ஏண்டா அதானி அம்பானியோட கான்ட்ராக்டு பட்டேல் சிலை செஞ்சது அங்கே தான். ரொம்ப கேவலமாக இருக்குது. அதனால் இது ஆபத்தான காலம்.
அதே போல் மத்திய அரசு வந்து வட வட மாநிலங்களுக்கு அதிக நிதி கொடுக்குறாங்க, தமிழகத்துக்கு வந்து நிதியே வந்து கொடுக்க மாட்டாங்க.
அதெல்லாம் எல்லாத்துக்கும் தெரிஞ்சது. தமிழ்நாட்டை ஒழிக்கணும்னு பண்ணுறாங்க. அதை எதிர்த்து தான் அதிமுகவையும் பாஜகவையும் எதிர்த்து தான் எனது பிரச்சாரம் இருக்கும். இப்போ என் பக்கத்துலேயே நிற்கிறவங்கள பாரு, விலைக்கு வாங்கி இந்த அளவுக்கு பண்ணனால. இன்னொன்று, நேற்று பிரச்சாரத்தில் விமர்சனம் பண்ணிட்டு போயில வேப்பங்குப்பம்னு ஒரு இடத்துல ரம்ஜான் இறுதி ஜும்மா, நான் பிரச்சாரத்தை முடிச்சுட்டு போனோடனே பின்னாடி வந்து அதிமுக தகராறு பண்ணியிருக்காங்க, கேவலமாக பேசியிருக்காங்க. நான் வெளியே வந்து பார்த்தா ஓடி போயிட்டாங்க. அது வழக்கு கொடுக்கணும், இந்த பிரச்சாரத்தில் இருக்கனால முடியாமல் இருக்குது.
சார். காங்கிரஸ் வந்து ஜெயிச்சிச்சுன்னா வருஷத்துக்கு ஒரு லட்ச ரூபா ஒரு குடும்பத்துக்கு தரேன்னு சொல்லுது.
ஒரு லட்ச ரூபா வரவேற்கிறேன், அதை முன்னின்று வரவேற்கிறேன். நான் இங்கே கடன் ரெண்டு லட்ச ரூபா அஞ்சு லட்சம் பேருக்கு தரணும்னு சொல்லியிருக்கேன். அது சாத்தியம்தான். Modi எப்படி இருபத்தஞ்சி லட்சம் கோடியை தள்ளுபடி பண்ணுறாரு அதானிக்கு, நிறைய குஜராத்திகளுக்கு கடன் கொடுக்குறாருல. ஸோ அது சாத்தியம்தான். வரவேற்கிறேன், வரவேற்கிறேன்.
சார், பத்தாம் தேதி Modi வேலூருக்கு பிரச்சாரம் சார்.
ஒன்பதாம் தேதி
ஒன்பதாம் தேதி
பத்து பத்து சார், பத்து சார்.
ஒன்பதாம் தேதி தமிழகத்துக்கு வரும்.
தமிழகத்துக்கு வராரு.
mansoor ali khan நிற்கிறனால வர்றார். ரோட் ஷோ
இல்லை சார், மாநாடு சார்.
மாநாடா வரட்டும், நடத்தட்டும். மணிப்பூரில் போய் மாநாடு நடத்தணும் இல்லையா? அருணாச்சல பிரதேசத்தில் போய் மாநாடு நடத்தலாம். வர்றாரு, நான் நிற்கிறதுனால வர்றாங்க. ஓட்டுக்கு அங்கிட்டு பத்தாயிரம் இங்கிட்டு பத்தாயிரம் கொடுக்கலாம். சரி வாங்க, நான் கிளம்பணும்.
சார், உங்களுக்கு பிரபலங்கள் யாராவது வேற வாழ்த்து
நான் ஒருத்தன் தான் பிரபலம், வேணாம் கொஞ்சம் கூட ஆதரவு கொடுக்குன்னு வந்தவன் எத்தனை கோடி கொடுத்தாங்கன்னு தெரில. என்னை பக்கத்தில் நிற்க வச்சுக்கிட்டே என்னை வேலை பேசுகிறாங்க. அதுதான் பிரச்சாரத்துக்கு போனால் எல்லாம் ஒரு மார்க்கமாக பார்த்தாங்க. ஸோ அவன் இருந்தால் போடுற ஓட்டு போட மாட்டாங்கன்னு எல்லாம் சொன்னாங்க. அதனால் எனக்கு ஆதரவே வேணாம் சாமி, என்னை விடுங்க. நான் மக்களுக்கு கடன்பட்டிருக்கேன். எப்பா நான் வேணுமா வேணாமா? உங்களுக்கு வேலைக்காரனா வருவேன், நல்லா வேலை செய்வேன். போயிட்டு வரேன்.
Taste Daily. Taste the Daily.